உங்களோட Pigeon Air Fryer வேலை செய்யாமல் போச்சா? Service சென்டர் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பிடிச்ச சமையலை எண்ணெய் இல்லாமல் சமைச்சு சாப்பிட்றதுக்கு இந்த airfryer ரொம்ப உதவுது. அதில் வர்ற மெயினான ஒரு 5 பிரச்சனைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எப்படி சரி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. Techmadurai உங்கள் மூர்த்தி. இந்த வீடியோவில் airfryer முக்கியமான 5 பிரச்சனைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டாப் 5 பிரச்சனைகள் என்னென்னு ஒன்று ஒன்றா வரிசையாக பார்ப்போம். இதில் 5வதாக வர பிரச்சனைகள் தான் எல்லாரும் அதிகமாக ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் சொல்லியிருக்கேன். இதில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலை. நம்பர் 1, பவர் ஆன் ஆகாமல் இருக்கும். அந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா மெயினாக மெயின்ஸ் கார்டு அண்டு வந்து பிசிபியில் வந்து உங்களுக்கு ஃபீஸ் போயிருக்கலாம், இல்லைன்னா பிசிபியில் எதுவும் பிரிண்டட் சர்க்யூட்டில் எதுவும் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கலாம். நம்பர் 2, ஹீட்டிங் ஆகாமல் இருக்கும். அந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெர்மினல் ஹீட்டிங் எலமெண்ட்டில் வந்து டெர்மினல் வந்து எரிஞ்சு போயிடும். லோ வாட்ஸ் வந்து 1500 வாட்ஸ்ன்றதுனால உங்களுக்கு எலமெண்ட்டில் உள்ள டெர்மினல் எரிஞ்சு போயிடும். இந்த கம்ப்ளைண்ட் வரும். நம்பர் 3, ஃபேன் சவுண்டு அதிகமாக இருக்கும். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து service பண்ண தெரியாமல் தவறுதலாக கலட்டி தவறுதலாக அசம்பிள் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஃபேன் சவுண்டு வரும். இல்லைன்னா ஃபேன் ஓடாமையே போயிடும். அதனால் அந்த service பண்ணுற முறையை பொறுத்து அந்த ஃபேன் சவுண்டு அரெஸ்ட் ஆகும். நம்பர் 4, ஃபுட்டு சரியாக குக் ஆகாமல் இருக்கும். அதுக்கும் ரீசன் இந்த ஃபேனு அந்த காயில். இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே சம்மந்தம் இருக்குது. காயிலிருந்து ஒரு சில நேரம் சப்ளை எடுத்திருந்தாங்க அப்படின்னா ஃபேன் ஓடாமல் இருக்கும். இல்லைன்னா ஃபேன் வந்து டைரெக்டாக ஓடு இருந்துச்சுனாலும் உரசி நின்றாலோ சரியான ஃப்ளோ இல்லைனாலும் உங்களுக்கு வந்து குக் ஆகாது. நம்பர் 5, அதான் முக்கியமான இந்த கம்ப்ளைண்ட்டு. இந்த நம்ம பார்க்குற ஏர் ஃப்ரையரில் இந்த கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. அந்த கம்ப்ளைண்ட்டுக்காக தான் இதை வந்து நான் டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கேன். என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த பொடி கரப்பாம்பூச்சி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மிஷினை டேமேஜ் பண்ணிடும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தில் மெயினாக வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற ஒரே ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி தான். பொடி கரப்பாம்பூச்சின்னு சொல்லுவாங்க. அந்த கரப்பாம்பூச்சி தான் இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸை ஃபுல்லாமே டேமேஜ் பண்ணும். நியூக்ளியர் பாமே வெடித்தாலும் சாகாத பூச்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது கரப்பாம்பூச்சி ஐட்டமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த வேவ்ஸ் வந்து அது ஒன்றுமே செய்யாது. அதனால தான் மைக்ரோ ஓவன்லேயே தைரியமாக உள்ளே இருக்கும். அதனால் அவ்வளோ கதிர்கள் வரும். அந்த கதிர்கள்லேயும் உயிர் வாழுது அப்படின்னா அதோட உடல் அமைப்பு அப்படி. அதனால தான் அந்த பூச்சிகள் வந்து அந்த அந்த ஹீட்டுக்காண்டியே அதில் உள்ள உயிர் வாழும். அது வந்து உள்ளே வந்து நிறைய டேமேஜ் பண்ணி இதில் வந்து பேர்னிங் ஸ்மெல்லு, அதாவது பார்த்திங்கன்னா பூச்சியோட ஸ்மெல்லு அவ்வளோ ஸ்மெல் இருக்கும் சமைக்கும்போது. அந்த பொருள்லையும் அந்த ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கஸ்டமர் கொடுத்தாங்க. இதுக்கு நான் ஒன்று ஒன்றா டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கழட்டணும். இது அந்த மெத்தட் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன்.
இதில் வந்து இந்த ஃபேனை வந்து எக்காரணத்தை கொண்டு டேமேஜ் பண்ணிடக்கூடாது. ரெண்டு ஃபேன், ஒரு மேலே ஒரு ஃபேன் வந்து ஹீட்டை வெளியே எக்ஸாஸ்ட் மாதிரி ஒர்க் பண்ணும். ஒன்று வந்து ஹீட்டிங்கை வந்து கீழே வந்து நம்மளுக்கு குக் பண்ணுறதுக்கு அனுப்புறதுக்காக வரும். ரெண்டு ஃபேனாக இருக்கும். ஒரே மோட்டரில் ரெண்டு ஃபேன் பொசிஷனில் மாட்டியிருப்பாங்க. நார்மல் தகடில் செஞ்சுருப்பாங்க. அதனால் ரொம்ப டேமேஜ், நெளிச்சாலும் நெளிஞ்சிரும். ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும் அது. அதனால் பார்த்து கழட்டணும், பார்த்து மாட்டணும். அதே மாதிரி அதில் வந்து ஒரு காடி இருக்கும், ஒரு ஆஃப் கட்டில் ஒரு காடி இருக்கும். அந்த காடி வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது. இல்லைன்னா அந்த லீஃப் வந்து சுத்த விடாது, பிடிக்கவும் செய்யாது உங்களுக்கு. எப்படி கலட்டுறோன்றதை கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இதை ஃபுல்லாக கழட்டணும். இதெல்லாம் இந்த மிஷினை ஃபுல்லாக டிஸ்மேண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அசம்பிள் பண்ணையில் ஃபுல்லாக காட்டுறேன். இந்த வீடியோவில் ஃபுல்லாமே இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே லெமன் சோப் ஆயில் வச்சு நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். நம்ம வேறு எது போட்டாலுமே அந்த ஸ்மெல்லு போக மாட்டேங்குது எனக்கு. அதுக்காண்டி லெமன் சோப் ஆயிலை வாங்கி அதை போட்டு நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் ஊற வச்சு கம்ப்ளீட்டாக தொடச்சி எடுத்து தான். அப்படி இருந்தும் உள்ளே அந்த மேலே உள்ள எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கிட்ட தான் நிறையா பூச்சிகள் இருந்துச்சு. அங்கே தான் நிறையா அதோட வேஸ்ட்டு ஃபுல்லாமே இருந்துச்சு. அது ஃபுல்லாமே நம்ம சோப் ஆயில் போட்டு க்ளீன் பண்ணி அந்த ஸ்மெல்லு வராத அளவுக்கு பண்ணியாச்சு. இந்த லீஃப் மாட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு லீஃப் வந்து மேலே தூக்குன மாதிரி இருக்கும். அப்படி போட்டுறக்கூடாது. மேலே போகிறதுக்கு வலுவலுன்ற பக்கம் வந்து டாப்பில் வர மாதிரி மாட்டணும். கீழே மாட்டுறதுக்கு அப்படியே பிரட்டி மாட்டணும். ரெண்டு பொசிஷனு அதை கரெக்டாக பார்த்துக்கிறணும். எப்படி கலட்டுறோன்றதை நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நம்ம கழட்டிட்டு மாட்டினோன்னா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு லீஃபுக்கு எந்த நட்டுமே கிடையாது. அப்படியே அந்த லாக்கில் உட்கார்ற மாதிரி தான் இருக்கும். அந்த செகண்ட் லீஃப் போடுறதும் ஃபஸ்ட் லீஃபும் ரெண்டும் டைட்டாக மாட்டுற மாதிரி ஒரு சென்டரில் ஒரு புஷ்ஷு ஒன்று இருக்கும். அந்த புஷ்ஷை கண்டிப்பான முறையில் மிஸ் பண்ணிடக்கூடாது. கழட்டும் போது மிஸ் ஆயிரும். அந்த புஷ்ஷை போட்டு தான் இந்த லீஃபு மாட்டுற மாதிரி வரும். இது இந்த பூச்சி கம்ப்ளைண்ட்டுக்கு மட்டும் நம்ம ஃபுல்லாக கலட்டினா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். நம்ம என்ன பண்ணாலும் அந்த பூச்சி உள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு புஷ்ஷு போட்டு வாஷர் போட்டு இந்த லீஃப் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் அகலமாயிருச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ஒரு சுத்தியலில் பின்பக்கம் வச்சு அது மேலே வந்து சுத்தியில் லேசாக டச் பண்ணோம் அப்படின்னா அந்த வந்து கொஞ்சம் இதாக வாய் வந்து சரியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மோட்ரு சாஃப்ட்டில் உட்கார வச்சோம்னா கரெக்டான பொசிஷனில் உட்காரும். இது வந்து த்ரெட்டு வந்து ஆப்போசிட் த்ரெட்டுன்றனால நம்ம வந்து லீஃபை ரொம்பவும் ஃபோர்ஸ் கொடுக்க முடியாது. மேக்ஸிமம் ஓரளவு சுத்த விடாத அளவுக்கு தான் பிடிக்கணும். அதுக்காக ரொம்பவும் டைட்டாக பிடிச்சிட்டு ரொம்ப டைட் வச்சாலும் அந்த காடி வந்து டேமேஜ் ஆயிரும். அதே மாதிரி லீஃப் பார்த்தீங்கன்னா உரசாத அளவுக்கு ஒவ்வொரு லீஃபையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு நம்ம கரெக்டான பொருளை வளவு எடுக்கணும். அதாவது பெண்ட் எடுத்து மாட்டினா மட்டும்தான் அந்த சத்தம் வராமல் இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பான முறையில் இந்த ஃபேன் சவுண்டே ஒரு பெரிய இரிட்டேட் ஆகும். இப்போ வந்து நம்ம திரும்ப காயில் கலட்டினதை திரும்ப மாட்டுறோம். காயில் ஸ்க்ரூக்கு ரெண்டு ஸ்க்ரூ இந்த சைடில் வந்து ஒரு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க அந்த காயில் இறங்கிடாமல் இருக்கிறதுக்கு.
எது எது கழட்டணுன்றதை நம்ம கரெக்டான முறையில் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கிறணும். நோட் பண்ணிவிட்டு திரும்ப அதே மாதிரியே மாட்டணும். அப்படின்னா தான் கொஞ்சம் நம்ம அசம்பிள் கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம முறையில் கழட்டுறதை அவசரப்பட்டு டக்கு டக்கு டக்குன்னு எல்லா ஸ்க்ரூவுமே கழட்டி ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் மாட்டவையில் வராது. அதனால் கொஞ்சம் அது எல்லாமே கவனமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம குக்கிங் பண்ணுற பாட்டுக்கு மேலே வர்ற பிளாஸ்டிக்கு. இதுலேயும் உங்களுக்கு எல்லாமே சோப் ஆயில் போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இதை அசம்பிள் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே உள்ள பவுலில் வந்து மறுபடியும் அந்த மேலே உள்ள ஒரு பிளேட், அந்த நம்ம யூனிட் ஃபுல்லாமே அந்த பிளேட்டை வச்சு கரெக்டாக ஸ்க்ரூ பண்ணணும். நம்ம ஸ்டெப்பை நம்ம கழட்டுறது மேலேருந்து நம்ம டாப் கவரை கழட்டிட்டு இதை மாட்டினோம்னாலும் மாட்ட முடியாது. ஆனால் முதல்ல இதை அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே உள்ள கவரை அசம்பிள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாட்டம் கவர் அசம்பிள் பண்ணணும். அப்படின்னா இது ஃபிட் ஆகும். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும் இந்த கம்ப்ளைண்ட்டு. இதை அசம்பிள் பண்ணுறதும் டிஸ்மேண்டில் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப டேமேஜ் பண்ணிடவும் கூடாது. டேமேஜ் பண்ணாலும் இது ரன் ஆகாது, அந்தளவுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசிபி எல்லாம் அதோட பொசிஷனில் கரெக்டான இதில் உட்கார வைக்கணும். இதில் வந்து ஒரே ஒரு ரிலே மட்டும் வரும், அப்புறம் டைமிங் வரும். அந்த மேலே உள்ள எலக்ட்ரானிக்ஸ் போர்டுக்கு ஒரு மைக்ரோ ப்ராசஸர் ஒன்று வரும் சின்னதாக. இந்த குக் பிளேட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சின்னதாக ஆயில் வடிஞ்சிச்சு அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு கீழே ஒரு பிளேட்டு கொடுத்துருப்பாங்க. அதுவும் பொசிஷன் மாற்றி போட்டக்கூடாது. ஒரு சைடு கட்டிங் கொடுத்துருப்பாங்க, ஒரு சைடு ஓவலாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஓவல் சைடில் தான் கரெக்டாக வைக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பூச்சி அதெல்லாம் ராங்காக மாட்டி டைட்டாக மாட்டிருச்சு கஸ்டமரோட பீஸில். அதையும் எடுத்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பிசிபிலலாம் உங்களுக்கு டேமேஜ் பண்ணல, அதனால் கொஞ்சம் தப்பிச்சிச்சு. பிசிபியில் டேமேஜ் பண்ணுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிடும். அதாவது ப்ராசஸர்லலாம் ஒரு மாதிரி அதை டஸ்ட்டு வேஸ்ட் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி அது அதோட கழிவே பார்த்திங்கன்னா அந்த பிசிபி அரிச்சிரும், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது ப்ராசஸரே ஒர்க் பண்ணாத அளவுக்கு போயிடும். அந்த அளவுக்கு இதில் நடக்கலை. மேற்கொண்டு கொஞ்சமாக வந்து தான் அந்த ஸ்மெல்லு மட்டும்தான் ரொம்ப ஆயிருக்கு. ஏன்னா இது வந்து ஹீட் ஆகுறன்றனால அது வந்து கருக்கி அந்த வாடை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் கம்ப்ளீட்டாக கழட்டுற மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளம்மண்ட்டுக்கு உண்டான லீடு எல்லாமே நோட் பண்ணி வச்சுருந்தேன். அது கரெக்டான முறையில் நம்ம மாட்டுறோம். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு லீடு வந்து ஃபேஸ் மட்டும் வரும். மிச்சம் ரெண்டுலேயும் வந்து நியூட்ரலு, அந்த போர்டுக்கு உண்டான நியூட்ரல் எல்லாமே இந்த காயிலிருந்து தான் எடுத்திருப்பாங்க. அதாவது காயிலை நம்ம எப்படி கழட்டி விட்டோமோ அதை வந்து நம்ம திரும்ப அதே மாதிரியே மாட்டி விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு முடிஞ்சுச்சு. இப்போ வந்து பாட்டத்தில் வந்து அந்த சுவிட்சு நம்ம அந்த பவுல் வைக்கிறோம்ல, அந்த பவுல் வந்து உள்ள இன்செர்ட் ஆனால் மட்டும்தான் இது ரன் ஆகும். அதுக்குண்டான சுவிட்சு கீழே இருக்கும் பாட்டத்தில். அதுக்குண்டான வயரிங் எல்லாம் கரெக்டான பொசிஷனில் வச்சு அந்த சுவிட்சுக்கு 2 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. இந்த ஸ்க்ரூவை கரெக்டான பொசிஷனில் வச்சு மாட்டிட்டு உங்களுக்கு வந்து சுவிட்சு ஒர்க் ஆகுதான்றதை ப்ரெஸ்ஸிங் அமுக்கி வச்சு பார்த்துடணும். உங்களுக்கு அந்த பவுலில் வந்து சின்ன ஒரு காடி இருக்கும் பேக் சைடில். அந்த காடி வந்து கரெக்டாக வந்து அந்த சுவிட்சை ப்ரெஸ் பண்ணணும். அப்படின்னா தான் இது வந்து டோட்டலாக அந்த இதுக்கு பிசிபிக்கு கரண்ட்டே போகும். அது வரைக்கும் டிஸ்பிளே கூட ஆன் ஆகாது. பவர் பட்டன் மட்டும்தான் எரியிற மாதிரி இருக்கும். அந்த இது ஒர்க் ஆகுதான்றது கரெக்டான பொசிஷனில் மாட்டிக்கிட்டு இது வந்து உங்களுக்கு சர்க்யூட் எல்லாமே முடிஞ்சுச்சு. இப்போ வந்து நம்ம டாப் கேஸை வந்து நம்ம கவர் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இங்கே கீழே உள்ள மெயின்ஸ் கார்டுக்கும் உள்ள கிளிப்பையும் ஸ்க்ரூ பண்ணிவிட்டு, ஏன்னா உருவிடுச்சுனாலும் கட் ஆயிரும்ல, அதுக்காக உங்களுக்கு வந்து இப்போ வந்து டாப் இதையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி அதுலேயும் அதே மாதிரி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு வந்து சோப் ஆயில் போட்டு வாஷ் பண்ணிட்டேன் அதை. ஏன்னா உங்களுக்கு ஸ்மெல்லு எங்கனக்குள்ளே இருந்தாலும் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காண்டி தான் கம்ப்ளீட்டாக வாஷ் கழுவுற மாதிரி தான் அது. நம்ம வந்து ஒரு சோப் தண்ணி போட்டு கழுவுன மாதிரி தான் அது. கழுவலை அப்படின்னா கண்டிப்பாக நம்மள அந்த பூச்சியோட ஸ்மெல்லு கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஏன் இவ்வளோ தூரத்துக்கு மற்ற எலக்ட்ரானிக்ஸ் எல்லாத்துலேயும் விரட்டி விட்டுருவோம், கழுவ மாட்டோம். இதில் ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா ஏரை வச்சு தான் இதை வந்து ஃப்ரேயே பண்ணும். அப்படின்னும் போது ஏரை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த ஸ்மெல்லை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணும். அதுக்காண்டி தான் இப்போ வந்து நம்ம டாப் கவரை அசம்பிள் பண்ணுறோம். டாப் கவர் மாட்டினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பாட்டம் கவர் மாட்ட முடியும். அதெல்லாம் டாப் கவர் கரெக்டாக வச்சு மேலேருந்து 4 ஸ்க்ரூ தான் இருக்கும். அந்த ஸ்க்ரூவை கரெக்டாக போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் முடிஞ்சிடும். வயர் இயர்லாம் கரெக்டான பொசிஷனில் வர வச்சு உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த 4 ஸ்க்ரூவில் தான் நிற்கும் இந்த பாடி செட்டு. உங்களுக்கு இதை கழட்டினீங்கன்னா கீழே உள்ள பாட்டம் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் கீழே உள்ள பாட்டத்தில் தூக்கி வச்சு நம்ம ஸ்க்ரூ பண்ணோம்னா கீழே உள்ள பாட்டமும் முடிஞ்சிடும், ஃபினிஷிங் முடிஞ்சிடும். மேலே எங்கேயும் வரவிடாத அளவுக்கு பார்த்துக்கிறோம். உங்களுக்கு வந்து வயர் தான் மேக்ஸிமம் தட்டக்கூடாது. வயர் வந்து கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு ஸ்க்ரூ பண்ணிட்டீங்கனாலே ஓகே தான், உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். பாட்டம் கவர் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து ஒரு கோல்டு ரிங்கு மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ரிங்கு தான் வந்து அந்த ஸ்க்ரூவை வந்து உங்களுக்கு மறைச்சி வச்சுருக்கும். நம்ம ஸ்க்ரூ காணாங்கானான்னு தேடுவாங்க, அந்த இதை நெம்பி எம்பி உடச்சி விட்ருவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கு போட்டு தான் மறைச்சி வச்சுருப்பாங்க. ஒரு அழகாகவும் இருக்கும், அந்த ஸ்க்ரூவையும் மறைச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன் ஆகுது, டிஸ்பிளே எல்லாமே ரன் ஆகுது. உங்களுக்கு கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு இது வந்து டச் டிஸ்பிளேன்றதுனால உங்களுக்கு வந்து தொட்டாலே ஒர்க் ஆகும். அது அந்த பவுல் கரெக்டாக இன்சர்ட் பண்ணால் மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். இப்போ எல்லாமே ரன் ஆகுது, உங்களுக்கு எந்த ஸ்மெல்லும் இல்லை. இதில் மேற்கொண்டு இதில் உள்ள ஸ்மெல்லை போக வைக்கிறதுக்கும் ஒரு ஐடியா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வேறு நீ என்ன போட்டாலும் இந்த ஸ்மெல்லு போகாது. நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 2 ஸ்பூன் நெய்யை எடுத்து அந்த பவுலில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெறும் ஃப்ரீ ஹீட் பண்ணீங்க அப்படின்னா அந்த நெய் ஸ்மெல்லு எல்லாமே போயிடும். airfryer சம்மந்தமாக எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Techmadurai உங்கள் மூர்த்தி.